I P L இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு சீசனில் இங்கிலாந்து வீரர்கள் முக்கிய கட்டத்தில் இருந்து அணியை விட்டு வெளியேறியிருப்பது பல்வேறு அணிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆனால் சிஎஸ்கே மட்டும் இந்த பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து இருக்கின்றது. ஐபிஎல் தொடரில் தொடங்கியதில் இருந்தே சிஎஸ்கே அணி மொயின் அலி பெரிய அளவில் ஆட்டத்தில் சேர்க்கவில்லை. சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரராக மொயின் அலி இருந்த போதிலும் அவர் நல்ல பார்மில் இருந்த போதிலும் இந்த சீசனில் ஏன் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று ரசிகர்களும் கேள்வி கேட்டு வந்தனர். வேண்டுமென்றே சிஎஸ்கே மொயின் அலியை ஓரம் கட்டுவதாக பலரும் விமர்சித்தனர். ஆனால் சிஎஸ்கேவின் இந்த முடிவுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கின்றது என்று தற்போது பலருக்கும் தெரிந்திருக்கும். மொயின் அலி ஐபிஎல் தொடரில் இருந்து முக்கிய கட்டத்தில் விலகிவிடுவார் என்பது சிஎஸ்கே அணிக்கு முன்பே தெரிந்திருக்கும். இதனால் தான் மொயின் அலி இல்லாமல் என்ன செய்ய முடியும் என்பதை சிஎஸ்கே பார்த்திருக்கின்றது. மேலும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற முக்கியமான கட்டத்தில் மொயின் அலியை சிஎஸ்கே பயன்படுத்தியது. தற்போது மொயின் அலி இல்லையென்றால் ரவீந்திரா, சாட்னர் என இரண்டு வீரர்களும் சிஎஸ்கேவால் பயன்படுத்த முடியும். இதனால் சிஎஸ்கே அணிக்கு மொயின் அலி விலகினாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆனால் மற்ற அணிகளுக்கு இங்கிலாந்து அணி வீரர்கள் முக்கிய தூணாக இருக்கிறார்கள். தற்போது அவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிஎஸ்கே மட்டும் தோனியின் புத்திசாலித்தனத்தால் தப்பித்து இருக்கின்றது. தற்போது ஆர்சிபி அணிக்கு எதிரான கடைசி ஆட்டத்தில் கூட ஆர்சிபி அணியில் will Jacks, Reece Topley போன்ற முக்கிய வீரர்கள் இடம் பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் சிஎஸ்கே அணியில் சாட்னர், ரச்சின் ரவீந்திரா போன்ற வீரர்கள் மொயின் அலிக்கு பதிலாக இருப்பார்கள். இது சிஎஸ்கே செய்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.